அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. thinai payasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். thinai payasam செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் திணை, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு கப் பால், நெய், சர்க்கரை, கிஸ்மிஸு, முந்திரி, ஏலக்காய். திணையையும் பாசிப்பருப்பையும் மா குக்கரில் மாற்றிட்டு நம்ம நல்லா ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கிறணும். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதில் மண் தூசி இருக்கும், அதனால் நல்லா நம்ம வெல்லத்தை ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு பார்க்கலாம். திணையும் பாசிப்பருப்பையும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சாச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பாயசம் செஞ்சுக்கலாம். இந்த டம்ளருக்கு நான் ஒரு டம்ளர் திணை எடுத்தேன், அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்தேன். அதனால் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர், பாசிப்பருப்புக்கு ஒரு டம்ளர், மொத்தம் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி இப்போ அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. விசில் வரட்டும். வெல்லம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சுருக்கேன். ஃபில்டரில் நம்ம கொதிக்க வச்சுருந்த வெல்லத்தை இதில் ஊற்றிக்கலாம். எல்லா வெல்லத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வெல்லம் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ மண் தூசி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். திணையும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மசிச்சு விட்டுட்டு காட்டுறேன். திணையும் பாசிப்பருப்பும் இந்தளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த ஒரு கப் பாலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் பாலையும் திணையும் நம்ம பாசிப்பருப்பையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா பாலும் திணையும் கொதித்து வரட்டும். பாலும் திணையும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம சுட வச்சு ஆற வச்சுருந்த வெல்லத்தை நம்ம ஊற்றிக்கிறோம். எதுக்கு சுட வச்சு ஆற வச்சு நம்ம வெல்லத்தை ஊற்றுறோன்னா, நம்ம சில சமயம் பால் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது சுட சுட வெல்லத்தை ஊற்றினா திரஞ்சிட்டு வந்துடும். அதனால் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். திணை, பால், நம்ம ஊற்றின சர்க்கரை எல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். thinai payasam ரெடி. இப்போ நம்ம கிஸ்மிஸ் முந்திரியை இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நெய்யில் நம்ம ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டுக்கலாம். முந்திரி போட்டு முந்திரியை போட்டாச்சு. இந்த முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருந்துட்டிக்கும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிஸ்மிஸ் போட்டுக்கலாம். கிஸ்மிஸ் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். கிஸ்மிஸ்ஸு நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போது நெய்யில் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை திணை பாயசத்தில் ஊற்றிக்கலாம். திணை பாயசத்தில் ஊற்றியாச்சு. திணை பாயசம் ரெடி. சுட சுட திணை பாயசம் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். thinai payasam ரெடி. திணை பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட. திணையில் செஞ்சதுனால அதனால் செஞ்சு பாருங்கள். thinai payasam ரெடி.